அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை ராகு காலம் ஏழு முப்பது ஒன்பது மணி வரை குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை யமகண்டம் முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஏழு கும்பலக்கணத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் இன்று சில தடைகள் காணப்படலாம் இன்றைய நாளை கவனத்தோடு திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும் பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக ஆற்ற மிகுந்த முயற்சி தேவைப்படுகிறது உங்களது செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற திட்டமிட வேண்டும் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் மாறுபடக்கூடிய மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள் நட்பான சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம் தேவையற்ற விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் தன்மை காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆரோக்கியத்தில் அதிக கவலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் கிடையாது முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு இன்று யோசித்து எடுப்பது நல்லது அல்லது வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது சிறப்பானது நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக விருப்பப்படி செயலாற்ற முடியும் பணியை பொறுத்தவரை கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு கிடைக்கல என்று வருத்தப்படுவீங்க உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையலாம் பணிகள் கடினமாக காணும் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனநிலையை பொறுத்து செயல்கள் காணப்படலாம் துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேர்ப்பதற்கு குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமைகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது இருமலுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது மிதனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது இலக்குகளை நிறைவேற்றும் தன்னம்பிக்கை உங்களிடம் காணப்படும் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற நாள் பணியை பொறுத்தவரை பணிகளில் உங்களது தனிப்பட்ட திறமைகளை காட்டுவீர்கள் இது உங்களது செயல்திறனின் வெளிப்படும் என்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எதிர்மறை விளைவுகளை வெளிப்படுத்துவீர்கள் இது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும் நல்லுறவு ஏற்பட இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும் எதிர்பார்த்த வரவுகள் இன்று காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சினையும் காணப்படாது என்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும் உங்களது அணுகுமுறையில் வேகம் காட்டக்கூடாது இன்று திறமையுடன் பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும் பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம் சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்காது இதனால் சில சமயங்களில் உணர்ச்சி வசப்படுவீர்கள் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும் துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது குறைந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் மிதமான பலன்களை கிடைக்கும் கூடுதல் பொறுப்புகள் காணப்படும் சூழ்நிலை இன்று சரியானதாக இருக்கும் இன்று மனக்குழப்பங்கள் சிறிதாக காணப்படும் நாளாக அமைகிறது பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று அதிகமாக காணப்படும் நல்ல பலன்களை காண திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள் அமைதிக்கான பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது நேர்மறை எண்ணத்தோடு துணையை அணுகுங்கள் நிதியுழமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம் இன்று சேமிப்பு உயர்வதை கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது கண்களை வருத்தி கொள்ள வேண்டாம் உற்சாகமான ஆற்றலுடன் காண படுவீர்கள் கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது தீய விளைவுகளை தடுப்பதற்கு நீங்கள் ஆழ்ந்து யோசித்து எந்த செயலியும் தொடங்க வேண்டும் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கவனமாக பேசினால் நல்ல விளைவு கிடைக்கும் பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறமையாக ஆற்ற முடியாதபடி ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம் சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தைகளும் திருப்தியாக இருக்காது குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை இடத்தில் ஒட்டுதலுடன் காணப்படுவீர்கள் மற்றும் அதனை வெளிப்படுத்துவீர்கள் அணுகுமுறையால் இன்று நல்ல நல்லுறவு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம் செலவினங்களை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது மிகவும் நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம் அதிகமாக தண்ணீர் பருகுவது மிகவும் நல்லது துலா ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் விரும்பத்தக்க பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும் உங்களுடைய தன்னம்பிக்கை உணர்வு உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காணப்படும் புதிய வாய்ப்புகள் இன்று கிடைக்கிறது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் அவருடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அதிர்ஷ்டமானதாக உள்ளது கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு நீங்கள் நீண்ட கால திட்டங்களை தீட்டலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது மன உறுதி காரணமாக இன்று திடமாக காணப்படுவீர்கள் விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது உங்களுடைய கு இன்று குழந்தைகளை பற்றி பெருமையாக நீங்கள் எந்த விஷயத்தையும் மேற்கொள்வீங்க முக்கியமான முடிவுகள் என்பது இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படுகிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை அது கொடுக்கும் நீங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உல்லாசமாக பேசுங்கள் இன்று அவருடைய வார்த்தைகளை கவனமாக கேட்பதன் மூலமாக உறவின் பிரச்சினைகள் உங்களை தீர்க்கலாம் இன்று நிதி பொறுத்தவரை முன்னேற்றகரமானதாக இருக்கும் புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள் இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் எதிர்பார்த்த நிச்சயமற்ற நிலைமை காணப்படலாம் இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது சவால்களை சமாளிக்க பொறுமை மிகவும் அவசியம் பணியை பொறுத்தவரை கவனக்குறைவால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது எனவே இன்று சிறப்பாக பணியாற்ற கவனம் தேவை குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை பிரச்சினை காரணமாக துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சினை காணப்படும் உறவில் நல்லிணக்கம் காண இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சுமாரானதாக காணப்படலாம் இன்று உங்களது குழந்தைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம் மருத்துவ உதவியை மேற்கொள்வது மிகவும் நல்லது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களிடம் சிறு சிறு அவநம்பிக்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது எனவே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது உங்களது கையில் இருக்கிறது இன்று எந்தவிதமான புதிய நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள வேண்டாம் பணியை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் இருவருக்கும் இடையே உறவு ஆரோக்கியமாக இருக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்து காணப்படும் இன்று பண நஷ்டத்தை தவிர்க்க கவனமாக செலவு செய்வது மிகவும் நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் முதுகு வலி கால்வழி போன்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்கும் இன்று மறக்க முடியாத தருணமாக உங்களுக்கு அமையலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை சிறப்புற செய்து முடிப்பீர்கள் இன்று பணிகளை திறமையின் மூலமாக முயற்சியின்றி முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நெருங்கிய நண்பர் ஒருவரின் திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்கால பொருளாதார பாதுகாப்பிற்காக போதிய அளவில் பணம் சேமிப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது வருகிறது மீண்டும் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக காணப்படும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியையே பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் உங்களுக்கு இனிமையானதாக காணப்படாது அசௌகரியமாக காணப்படும் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியையும் பராமரிக்கலாம் திருப்தி நிலவும் நாளாக அமைகிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும் கவனமாக செலவழிக்குவது மிகவும் நல்லது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் தேவை பல்வலி செரிமான கோளாறு போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பில்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி விவோஸ்